ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ் பருவம் 9 நீராடற் பருவம் பாடல் 8. மறிக்கும் திரை தண்புனல் வைகை வண்டல் இடம் மண்கூடை கட்டி வாரி சுமந்தோர் அம்மை துளை மணிபொன் குடத்தில் கரைத்து ஊற்றம் விரி குங்குமம் சேறு இக்கர் இடம் விரை பூந்துறை மண் போல் ஒருத்தி வெண்பிட்டு இடவும் அடித்து ஒருவன் வேலை கொளவும் வேண்டும் என குறிக்கும் இடத்தில் அடர்ந்து நீர் குடையப் பெறின் அக்கங்கை திருக்கோடேரத்து குடியிருப்பும் கூடா போலும் புலன் குவட்டு பொறிக்கும் சுரவம் கொடி உயர்த்தாய் புது நீர் ஆடியருளுகவே. பொருநைத் துறைவன் பொற்பாவாய் புது நீராடி அருளுகவே.
பொழிப்புரை. எக்கராக இட்டிருந்த மண்ணை கூடையில் அள்ளி வைத்து முன் சுமந்து கரையை அடைத்தவரான சிவபெருமான், தாயே, நின் இரண்டாகிய அழகிய பொற்குடம் போன்ற மார்பகங்களிலிருந்து கரைத்து வடிகின்ற மணமுள்ள குங்குமச் சேறு வண்டலாகச் சேர்ந்த மணமுள்ள அழகிய நீர்த்துறையில் மண்ணை காண பெற்றால் முன் நிகழ்ந்தது போல் வந்தி என்னும் ஒரு கிழவி வெள்ளிய பிட்டை அள்ளிக் கொடுக்கவும் பாண்டியன் ஒருவன் அடித்து வேலை வாங்கவும் வேண்டும் என்று சொல்லும்படி எடுத்துச் செல்ல விரும்பினால் சிறந்த சிவபெருமான் சடையில் குடியிருக்கும் அந்த கங்கை பொறாமைப்பட்டு அவனது சடையில் தங்க விரும்பாமல் நீங்கிவிடும் போலும். இமயமலையில் எழுதிய மீனக்கொடியை உயர்த்திய பெண்ணரசியே புதுநீர் ஆடியருளுக. தாமிரபரணியாற்று தலைவனான பாண்டியனுடைய புதல்வியாகிய பொற்பாவை போன்றவளே புதுநீர் ஆடி அருளுக.
Meaning, O Goddess Angayarkanni, you are the wife of Shiva, who carried sand in a basket, on the banks of the Vaigai, where waves of cool water rise. If you plunge and bathe in the pure water by the banks of the Vaigai, Where Vangi gave white pitu to Shiva, and where the Pandayan king hit him, the fragrant kumkum paste that adorns your round golden breasts, decorated with diamonds, will dissolve and mix with the sand. If Shiva wishes to come and carry that fragrant sand mixed with your kumkum paste, as he did for Vangi, the Ganges will be jealous and may not wish to stay on his jata. You raised your fish banner on the golden peak of Himalayas. Bathe in the new water and give us your grace. You are the precious daughter of the Pandayan king of the city on the bank of Parone River. Bathe in the new water and give us your grace.